அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம பிரபஞ்சம் அப்புறம் மனசு பத்தின கேள்வி பதில்களை பார்க்க போறோம். பேசலாம்.
சார் இப்ப நல்லா போயிட்டு இருக்கு சார். ஆக்சுவலா வந்து எனக்கு யூனிவர்ஸ் வந்து நான் இப்போ உங்க கிளாஸ் அட்டெண்ட் பண்ணதுல இருந்து நான் ரொம்ப கிளியர் ஆயிட்டேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா சில சமயம் மனசு வந்து ஒரு மாதிரி நெகட்டிவ் வைப்ரேஷனுக்கு போயிடுது சார்.
ஓகே.
நல்லா போயிட்டு இருக்கப்ப திடீர்னு நடக்குமா நடக்காதா, நம்ம நினைச்சதெல்லாம் நடக்குமான்ற ஒரு கேள்வி நமக்குள்ளேயே வர ஆரம்பிச்சு.
ஓகே.
ஸோ ஏதாவது ஒரு டல், ஒரு பிசினஸ்ல ஒரு ப்ராப்ளமோ, வீட்ல ஏதோ ஒரு ப்ராப்ளம் வரப்ப ரொம்ப மனசு நெகட்டிவ் வைப்ரேஷனுக்கு போயிடுது சார்.
அது பரவாயில்ல, அது பெருசா எடுத்துக்கங்க.
அதுல இருந்து வ- ம்.
முதல்ல நெகட்டிவிட்டி வரக்கூடாதுன்னு நினைக்கிறது தான் ஃபர்ஸ்ட் நெகட்டிவிட்டி. மனசுனா ரெண்டுமே இருக்கும்.
ம். Okay sir.
பாசிட்டிவ்னு ஒண்ணு இருந்தா நெகட்டிவ்னு ஒண்ணு கண்டிப்பா வரும். ஒரு விஷயத்தோடைய நம்பிக்கைங்கிறது ஒரு பக்கம் வந்தா நமக்கு கொஞ்சம் பயம் வர்றது சகஜமானது.
Okay sir.
இன்னும் சொல்ல போனா சில விஷயங்கள்ல பயம் நல்லதும் கூட.
ம்.
அது நம்மளை இன்னும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க வைக்கும்.
ம்.
அதனால இது நெகட்டிவிட்டியை அவாய்ட் பண்றது இல்ல நெகட்டிவிட்டியே வரக்கூடாதுன்னு நினைக்கிறது வந்து வேண்டாம்.
Okay sir.
மனசுனா நீங்க எப்பவுமே சரி பாசிட்டிவா மட்டும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அது யாரா இருந்தாலும் சரி.
Okay sir.
நெகட்டிவ்ங்கிறது ஒண்ணு வரும். அதை எப்படி நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க, எப்படி அடுத்த விஷயத்தை நோக்கி நகர்றீங்கிறது தான் இங்க விஷயம். அப்ப இதை நீங்க இந்த நெகட்டிவிட்டியை செக் பண்ணி பாருங்க.
சரிங்க.
இதுக்கு நம்ம கவனம் கொடுக்கணுமா?
ம்.
அப்படி ஏதாவது இங்க நடக்குதா?
ம்.
அப்படி ஒண்ணும் இல்லை, நமக்கு என்ன வேணுமோ அதைத்தான் நம்ம கவனம் செலுத்தணும்னா அதை அப்படியே தூக்கி ஓரமா வச்சுட்டு அடுத்த கட்ட வேலையை பாருங்க.
ம்.
அது போதுமான.
ஓகே சார். சரிங்க சார். நன்றி சார்.
நன்றி. பேசலாம்.
சார் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயமுமே என்னால வந்து தொடர்ந்து பண்ண முடியலைங்க சார். இப்ப யோகா பண்றது, மெடிடேஷன் பண்றது இதெல்லாம் நல்ல விஷயம்னு தெரியுது சார். காலையில எந்திரிச்சா புக்கு படிச்சா நல்லது, எல்லாமே நல்லதுன்னு தெரியுது.
ம்.
ஆனா அந்த தள்ளி போடுதல், இந்த தொடர்ந்து என்னால இப்ப எந்த ஒரு விஷயமும் செய்ய முடியல சார். ரெண்டு நாள் செஞ்சேன்னா மூணாவது நாள் அத அப்படியே கைவிட்டுறேன். விட்டுட்டு திருப்பி அந்த குற்ற உணர்வுக்குள்ள போயிறேன் சார். ஏன் நம்மளால தொடர்ந்து செய்ய முடியல அப்படின்றது.
அந்த குற்ற உணர்வு தான் இங்க சிக்கலே. யாராலையும் எடுத்த உடனே தினமும் ஒரு காரியத்தை செய்ய முடியாது. மனசு ஏற்கனவே ஒரு ரொட்டீனை பழகி வச்சிருக்கும். நீங்க புதுசா ஒரு ரொட்டீனை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா முதல்ல எடுத்தோடனே நீங்க ரெண்டு நாள் மூணு நாள் தான் செய்வீங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு வாரமோ பத்து நாளோ பிரேக் எடுக்க தான் செய்யும். அதுக்கப்புறம் திரும்பவும் நம்ம அதை விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஒரு ரெண்டு மூணு நாள் நம்ம செய்வோம். திரும்ப நாலஞ்சு நாள் பிரேக் எடுக்கும். திரும்ப நீங்க ஞாபகம் வந்து ஒரு மூணு நாளுங்கிறது நாலஞ்சு நாளா பண்ணுவீங்க. அந்த பிரேக் எடுக்கிற டைம் கொஞ்சம் குறையும். மூணு நாள் நாலு நாள்னு மாறும். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பிரேக் எடுத்து பிரேக் எடுத்து பிரேக் எடுத்து தான் ஒரு கட்டத்துல அது தினசரி செய்யக்கூடிய ஒரு நிகழ்வா மாறும். அது வரைக்கும் நாம பொறுமையா இதை செய்யணும். ஆனா இங்க என்ன சிக்கல்னா, நம்ம எடுத்தோடனே ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வேணும், கண்டிப்பா நம்ம இதை டெய்லி பண்ணிடணும்னு நினைக்கிறது தான் இங்க சிக்கலான விஷயம். அதையும் மூணு நாள் நாலு நாள் பண்ணிட்டு நீங்க ஒரு நாலு நாள் பண்ணலைங்கும் போது நம்ம நம்மளால முடியல அப்படின்னு இந்த அளவுக்கு நம்ம யோசிக்கும் போது இந்த யோசனையை உங்களை திரும்பவும் பண்ண விடாது.
ஏன்னா இதை பத்தி நீங்க யோசிக்கல, எனக்கு வேலை இருந்துச்சு மறந்துட்டேன், பரவாயில்ல நான் இன்னைக்கு பண்ணிட்டா போச்சு அப்படின்னு பண்ணிட்டீங்கன்னா உங்களால ஈஸியா அதை தொடர்ந்து செய்ய முடியும். ஆனா மூணு நாள் தான் பண்ண முடிஞ்சது, அந்த நூறு சதவீதத்தை நம்ம கொண்டு வர முடியலையேன்னு என்னைக்கு கவலைக்குள்ள சிக்கிறீங்களோ அதனால மட்டும்தான் உங்களால ஒரு விஷயத்த தொடர்ந்து செய்ய முடியலையே தவிர, பிரச்சனை எங்க இருக்குன்னா நமக்கு எதிர்பாராத ஒண்ணு நம்ம எதிர்பார்க்கிற விதத்துல நடக்காத போது அந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்றோங்கிறத மத்த எல்லாத்தையும் தீர்மானிக்குது. உங்களால தொடர்ந்து செய்ய முடியும். ஏன்னா நிறைய விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு தான் இருக்கிறீங்க. ஆனா அது எல்லாத்தையும் நம்ம கேஷுவலா ஹேண்டில் பண்றோம். ஆனா இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் ரொம்ப சீரியஸா ஹேண்டில் பண்றதுனால தான் இந்த குற்ற உணர்ச்சி. இந்த கவலையையும் குற்ற உணர்ச்சியை மட்டும் தூக்கி வெளியில போடுங்க, உங்களால தொடர்ந்து நிச்சயமா செய்ய முடியும். நல்லது,
Thank you sir. Thank you.
பேசலாம்.
சார், நம்ம கிளாஸ்ல வந்து இந்த அகங்காரம், புத்தி, மெமரி பத்தி ப- பார்த்தோம்லங்க சார். அது ஒரு அகங்காரத்திலிருந்து நம்ம எதுவுமே நாம் இல்ல, எல்லாமே யூனிவர்ஸ்ன்னு எப்படிங்க சார் சரணடைகிறது?
நீங்க ரொம்ப பெரிய விஷயத்த ரொம்ப சிம்பிள் கொஸ்டினா கேக்குறீங்கன்னு நினைக்கிறேன். அது ரொம்ப நீளமான விஷயம். இப்ப நீங்க ஒவ்வொரு செயலையுமே வந்து நமக்கு மேல ஒரு ஆற்றல் இருக்குங்கிற எண்ணத்தோட அணுக ஆரம்பிக்கணும்.
ஓ!
இப்ப நம்மளோட செயல்களா இருந்தாலும் நம்மளை செய்ய வைக்கிறது அதுதாங்கிற உணர்வோட நம்ம செயல்களை தொடர்ந்து செய்யணும்.
சரி.
இது கொஞ்சம் கொஞ்சமா அனுபவ ரீதியா வர வர உங்களுக்கே புரியும், இது நம்மளை தாண்டி விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறது.
சரி.
அது படிப்படியா நடக்க நடக்க உங்க மனசு தானாவே சரண்டருக்குள்ள நுழைய ஆரம்பிக்கும். ஏன்னா சரண்டர் நாமளா பண்ண வேண்டிய விஷயம் இல்லை, நம்ம சில புரிதல்களால அது தானா நிகழ வேண்டிய ஒண்ணு. சரிங்களா? அதோட அகங்காரங்கிறது தவறு கிடையாது.
ம்.
நம்ம ஏன் அகங்காரத்தை வந்து நம்ம லிமிட்டா வச்சுக்கணும்னு மட்டும்தான் சொல்றோம். அகங்காரம் இல்லாம செயல் செய்ய முடியாது.
சரி.
எந்த செயல் இப்ப நீங்க பேசுறதா இருந்தா கூட இது அகங்காரம் தான் காரணம். நம்ம ஈகோவை பத்தி பேசல.
ஓ!
நீங்க ஒரு விஷயம் எனக்கு வேணும், எனக்கு இது புரியலைன்னு சொல்றது கூட நான்கிற தன்மையில இருந்து தானே கேக்குறீங்க.
சரி.
அப்ப இது அகங்காரம் தான்.
ஆமாங்க.
ஆனா இது இல்லாம நீங்க எப்படி கேள்வி கேட்க முடியும்? நீங்க அமைதியா தான் இருக்க முடியும் இல்லையா? அப்ப இந்த செயலுக்கு அகங்காரம் தேவை.
ஆமாங்க.
ஆனா என்னன்னா, இந்த கேள்வி கேட்கறது மட்டும்தான் என்னோட விஷயம், பதில் என்னவா இருக்குமோ அது அப்படியே இருக்கட்டும்னு நம்ம கையில இல்லாத விஷயங்களை அகங்காரம் தலையிடாம பாத்துக்கிட்டா போதும். இப்ப நீங்க ஒரு பதில ஏற்கனவே உங்க அகங்காரம் முடிவு பண்ணி வச்சுட்டு அந்த பதில தான் நான் சொல்லணும்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா அந்த அகங்காரம் தான் தப்புன்னு நான் சொல்றேன்.
ஓ! சரி.
சரிங்களா? அதனால ஃபர்ஸ்ட் நீங்க வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுங்க.
ஓகேங்க. ஓகே.
நமக்கு மேல ஒரு ஆற்றல் இருக்குங்கிற எண்ணத்தோட பயணத்தை தொடங்குங்க.
ஓகேங்க சார்.
நல்லது.
நன்றிங்க சார்.
பேசலாம்.
எனக்கு வந்து ஒரு டவுட் இருக்குங்க.
ம்.
என்ன இப்போ நான் வந்து வேலைக்கு போயிட்டுருக்கேன். வந்து கொஞ்சம் கம்மியா தான் வருது. நம்ம ஆல்ரெடி அ கடன் பிரச்சனையிலலாம் இருக்கிறதுனால, அத வச்சு நான் அ எப்படியாவது சமாளிச்சு போயிட்டுருக்கேன். ஆனா ஏதோ ஒரு செலவு பண்றோம்.
ஓகே.
முக்கியமான செலவாவே இருந்தா கூட, அத செலவு பண்ணும்போது ஒரு பயம் வருது.
ம்.
அத என்னால கண்ட்ரோலே பண்ணிக்க முடியல. அ அடுத்தது என்ன அ அடுத்த செலவுக்கு நான் என்ன பண்ணுவேன்? அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப பயம் வந்துடுது. இந்த பயத்தினாலேயே எங்க வீட்ல நான் குழந்தைங்க கிட்ட கூட அவ்ளோ கோவப்பட வேண்டிய ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட கோவம் பயங்கரமா வந்துருது. அ இத எப்படி கண்ட்ரோல் பண்றது? இத எப்படி நான் வந்து ஸ்டெபிலைஸ் பண்ணிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. அதான் கேட்கணும்னு.
ஓகே. இது கண்ட்ரோல் பண்ண வேண்டிய விஷயம் இல்ல. நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இங்க பணம்ங்கிறது முக்கியம் இல்ல. நீங்க செய்யக்கூடிய செயல் தான் முக்கியம்.
ம்.
இவ்வளவுதான் நீங்க தடுமாறுறதுக்கான காரணம். நீங்க பணம் முக்கியம்னு நினைக்கிறதுனால, உங்க தேவைப்படுற விஷயத்துக்கு நீங்க செலவு பண்ணா கூட உங்களுக்கு பயம் வருது.
ம்.
ஆனா இங்க அந்த செலவை செய்யறதுக்கு தான் பணமே.
ஆமா.
செலவு செய்யப்படலைன்னா எதுக்கு பணம்?
ம்.
தேவையே இல்லையே. ஒரு காரியம் நல்லபடியா நடக்கிறதுக்கு தான் பணம் தேவை. அந்த காரியத்தை நீங்க நல்லபடியா செஞ்சிருக்கீங்கங்கிற சந்தோஷம் உங்களுக்கு வரலன்னா, நாம பணத்தை தப்பா பாக்குறோம்னு அர்த்தம்.
ம். ம்.
பணம்ங்கிறது இங்க முக்கியம் இல்ல. செயல் செய்யறதுக்கு தான் பணம். அது பசி ஆத்தணும், நிம்மதியை கொடுக்கணும், சந்தோஷத்தை கொடுக்கணும், அது அதெல்லாம் செய்யும். ஆனா நம்ம அதை கவனிக்கிறது இல்லை.
ம்.
நம்ம கிட்ட அது எவ்வளவு இருக்கு, கூடுச்சா குறைஞ்சிச்சாங்கிறதுதான் நமக்கு கவனம்.
ம்.
அது கூடும்போது சந்தோஷமா இருக்கு, செலவழிக்கும் போது கஷ்டமா இருக்கு. அப்ப நம்ம என்ன ஆயிட்டோம்னா பணத்துல போய் அட்டாச் ஆயிட்டோம். பணத்தினால நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நம்ம பார்க்கல.
ம்.
அதனாலதான் உங்களுக்கு அந்த பயம் வருது. அதனால பணம்ங்கிறது செயல்களுக்காக தான். அந்த செயல்கள் உங்களுக்கு எப்பவுமே நல்லதுதான் உணர்த்தும்.
ம்.
நீங்க செயல்களை பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா பணத்தை செலவழிக்கும் போது, இப்ப நீங்க எதுக்கோ ஒண்ணு செலவழிச்சீங்க, என்ன செலவழிச்சீங்கன்னு யோசிச்சு பாருங்க. அந்த விஷயம் நல்லது தானே, அது தேவைதானே, அது எவ்வளவு பெரிய நல்ல விஷயத்த கொடுக்கும்.
ம்.
ஆனா அந்த நன்றி ஏன் நமக்கு உணர முடியல? அதை நீங்க உணர தொடங்குனீங்கன்னா பணத்துக்கு மேல இருக்கிற கவலையோ பயமோ உங்களுக்கு நிச்சயம் வராது.
ம்.
இன்னைக்கு உங்களால செய்ய முடிஞ்சதுன்னு நீங்க உணர்ந்தீங்கன்னா நாளைக்கும் செய்ய முடியும் தானே. ஆனா இன்னைக்கு செய்ய முடிஞ்சதையே பார்க்காம, இப்போ இவ்வளவு குறைஞ்சிருச்சே, இப்போ என்கிட்ட இல்லையே, நாளைக்கு நான் எப்படி செய்வேன்னு நீங்க யோசிக்க ஆரம்பிச்சதுனால என்ன நடந்துருச்சு? நீங்க ஒவ்வொரு விஷயத்தையுமே கஷ்டப்பட்டு செய்யற மாதிரி ஆயிடுச்சு. பணத்தை பொறுத்த வரைக்கும், செல்வ செழிப்பை பொறுத்த வரைக்கும் அது வெறும் மனநிலை தான். அதை சரி பண்ணிக்கணும். நல்லது.
இது எப்படி நம்ம இப்ப சரி பண்ணிக்கிறதுக்கு நான் என்ன ப பண்ணணுங்க சார்? என்ன முயற்சி?
செயல்கள் மேல கவனம் செலுத்துங்க.
ம்.
பணத்தினால என்ன செயல்கள் நடந்திருக்கு, அந்த செயல்கள் தான் முக்கியம். அதை நீங்க கவனம் செலுத்தணும்.
முயற்சி பண்றேன் சார்.
ம்.
கண்டிப்பா. Thank you sir.
நன்றி.
பேசலாம்.
நல்லா தான் இருந்தேன் சார். நல்லா சந்தோஷமா, நிம்மதியா தான் இருக்கு. ஆனா என்ன அறியாமல ஒரு அப்பப்போ ஒரு என்ன சொல்றது? ஒரு பயம் மாரி இருக்கு. என்ன செய்றதுன்னு தெரியல சார்.
It's normal. அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையே. இது எல்லாருக்கும் வர்றது தான்.
ம். சார்.
என்னன்னா இதை பெருசா எடுத்துக்காதீங்க, அவ்வளவுதான்.
ஆ.
மைண்டுன்னா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்துட்டே இருக்கும். அதனால நமக்கு என்ன வேணுங்கிறத நம்ம கான்சென்ட்ரேட் பண்றது நம்மளோட வேலை. அதுதான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது. சம்டைம்ஸ் மனசு வந்து டல்லா இருக்கும், எதிர்மறையா யோசிக்கும்.
ம். ம்.
நம்ம இது வரைக்கும் கான்ஃபிடென்ட்டாவே டிராவல் பண்ணதுனால இடையில இடையில ஏற்பட்ட பயங்கள், சந்தேகங்கள் இது எல்லாமே வெளிவர முடியாம உள்ள அடங்கியே இருந்திருக்கும்.
ம். ம்.
நீங்க எப்ப இந்த முயற்சிகள்லாம் இல்லாம கொஞ்சம் அமைதியா உட்காருறீங்களோ அப்ப உள்ள இருக்கிற இந்த எமோஷன்ஸ் என்ன பண்ணும்னா டக்குன்னு வெளியில வரும்.
ஆ.
அதாவது உள்ள அடக்கி வச்சிருக்கிறத ரிலீஸ் பண்றதுக்கு மைண்ட் அதோட வேலையை பார்க்கும்.
ம்.
அப்ப இந்த நேரத்துல நமக்கு ஒரு பயமா இருக்கிற மாதிரி, கவலையா இருக்கிற மாதிரி ஒரு உணர்வுகள் ஏற்படுமே தவிர, அது ஜஸ்ட் ரிலீஸ் பண்ணுது அந்த விஷயங்கள், அவ்வளவுதானே தவிர இதை வந்து லைஃபோட எடுத்து அட்டாச் பண்ணி நமக்கு என்ன ஆகுமோன்னு யோசிக்கலாம் தேவையில்லை.
ஆ.
எல்லா எண்ணங்களும் வாழ்க்கை ஆகாது.
சரி. சரிங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நல்லது. இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். இதை உங்களுடைய உறவுகளோடையும் நட்புகளோடையும் பகிர்ந்துக்கங்க. நன்றிகள் கோடி.